இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரத்தில் ஹைட்டான மரம் ஏறி கல் இறக்கும் நமது விவசாயி. அதாவது பயப்படாமல் இவ்வளோ பெரிய மரத்தில் ஏறி இயற்கை முறையில் தயார் பண்ணக்கூடிய ஒரு பனங்கல், அதாவது ஒரு சுவையான உடம்புக்கு பாதிப்பில்லாத ஒரு பனை மரத்து கல்லை பருகுவது எப்படி என்று எவ்வளோ பெரிய ஒரு நுட்பம். இயற்கையாக தயார் பண்ணக்கூடிய கல் நமது சந்தைப்படுத்த வேண்டி மாநாடு விழுப்புரம் மாவட்டத்தில் மேல்மலையனூர் ஒன்றியத்தில் நடக்க இருக்கிறது. 11/1/2026 அன்று ஞாயிற்றுக்கிழமை. அனைவரும் வருக.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கல் மாநாட்டுக்காக வருகிற ஞாயிற்றுக்கிழமை 11/1/2026 அன்று கல் மணி 10 மணிக்கு கல் மாநாட்டை அனைவரும் கலந்து கொள்ளுமாறு பணியை தலைமுறை கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். தற்போது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்கள், பனையேறி வெங்கடேசன் அவர்கள் தற்போது மரம் ஏறியதை பார்த்திருப்பீர்கள். கல் மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். நீங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளும்படி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி வழக்கறிஞர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி இந்த மாநாடு நடக்கிறது. அவரோட தலைமையிலும் தற்போது சிறப்பாகவும் நடத்தி கொடுக்கவும் இங்கே பனையேறிகள் ஒத்துழைப்பு கொடுக்கவும் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் கேட்டுக்கொள்கிறது. மற்றும் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறார். பொதுமக்களும் விவசாயிகளும் பனையேறி பாண்டிகளும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த மாநாட்டை சிறப்பிக்கும்படி தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உழவன் ரமேஷ் TV, உழவன் முரசு.
லொகேஷன் போட்டு விட்றேன் பாரு.
வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 11/1/2026 அன்று ஞாயிற்றுக்கிழமை மேல்மலையனூர் ஒன்றியத்தில் ஒன்றிய செயலாளர் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் தலைமையில் பனையேறிகளுக்காக உழைத்து கொண்டிருக்கும் பனையேறி வெங்கடேசன் அவர்கள் இந்த இடத்தில் மிக சிறப்பாக கல் மாநாடு நடக்க இருப்பதை அவர் தற்போது விளக்குகிறார். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் ஐயா.
நீங்கள் பனைமரம் கல் இறக்குறீங்களா?
கல் இறக்குறோம் நாங்கள்.
அதாவது நீங்கள் எத்தனை வருஷமாக இறக்குறீங்க?
நாங்கள் ஒரு 5 வருஷமாக மரம் ஏறிக்கிறோம்.
மரம் ஏறுறீங்க. இப்போ அந்த கல் மாநாட்டுக்கு யார் சிறப்பு விருந்தினர், யாரோட தலைமையில் நீங்கள் வைக்கிறீங்க?
ஈசன் முருகசாமி ஐயா வருகிறார்.
தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி வராரு.
தமிழக ஈசன் முருகசாமி வருகிறார்.
அப்படிங்களா?
ஆமாம்.
நீங்கள் பனையேறி எல்லாமே நீங்கள் ஒன்றா சேர்ந்து நடத்துகிறீங்களா?
ஆமாண்ணா.
நடத்துகிறீங்க, மிக சிறப்பாக கொண்டாடுறீங்க. இப்போ இந்த இடம் வந்து எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 1000 பேர் எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
1000 பேர்.
ம்
1000 பேருக்கு மேலே வருவாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம் கருத்து கணிப்பில்.
ம்
வரலாம்.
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 சரிங்க. நீங்கள் வந்து இப்போ இந்த இடத்த வந்து எந்த மாதிரி இந்த இடம் வந்து இப்போ சாப்பாடு, இந்த இடம் வந்து வண்டி வாகனம் நிறுத்துறது, அடுத்த இடம் வந்து மாநாடு கொடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போ இது எந்த இடம்? இது வந்து இப்போ நின்றுங்கிற இடம் வந்து இந்த இடம் என்ன இப்போ செய்ய போகிறீங்க?
சாப்பாடு செய்கிறதுக்கு இடம் ரெடி பண்ணி உணவு கொடுக்குற இடம்.
இந்த இடம் வரவங்க எல்லோரும் உணவு கொடுக்க போகிறீங்க. எல்லாருக்குமே சாப்பாடு தான்.
எல்லாருக்குமே சாப்பாடு.
சரிங்க. இப்போ வண்டி நிறுத்துகிற இடம்
வண்டி நிறுத்துகிற இடம் அப்படியே எதிரில் இருக்குது அப்படியே.
அப்படிங்களா? ஓ, இந்த மைதானம்.
ம் மைதானம்.
இந்த இடம் எல்லாமே வண்டி நிறுத்துறது தான்.
ஆமாம், அந்த இடம் ஃபுல்லாக வண்டி நிறுத்துதுங்க.
சரி சரிங்க. ரொம்ப சந்தோஷங்க. இந்த தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்திலேருந்து வந்திருக்கிறோம் நம்ம ஒளிபரப்புறதுக்காக. உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள்.
யாருமே பேசி பழகலண்ணா.
பேச்சு பழக்கம் இல்லையா? சரிங்க. அனைவருக்கும் இதை இந்த மூலமாக தெரிவிக்கிறோம் என்னன்னாக்கா, இங்கே இருக்கிற பணியர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு மிக சிறப்பாக நீங்கள் ஒரு நடத்த வேண்டும் என்று நம்ம ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இடம் தாயனூர் கிராமம், மேல்மலையனூர் ஒன்றியம், விழுப்புரம் மாவட்டம். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் ஒன்றியம் தாயனூர் கிராமத்தில் கல் மாநாடு நடக்கும் இடம் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் அவர்கள் வெங்கடேசன் அவர்கள் தற்போது கூட இருக்கிறார். அவரோட தலைமையில் தான் இந்த இடம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மாநாடு நடக்கும் இடத்தை பார்க்கலாம்.
குறைந்தபட்சம் ஒரு 10 ஏக்கரா இருக்குங்களா?
10 ஏக்கரா இருக்கும்.
10 ஏக்கரா குறிப்பிட்ட இடத்தை தேர்வு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து கல் இறக்கும் அனைத்து விவசாயிகளும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறார். அண்ணா, நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா? அனைவரும் எப்படி சிறப்பாக அழைப்பு கொடுத்துக்கிறீங்க? எல்லாமே விளக்கமாக கொஞ்சம் சொல்லுங்களேன். சொல்லுங்கள். நீங்கள் எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்கீங்களா?
எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துக்கிறேன் ஐயா.
நிர்வாகிகள் மட்டும் கொடுத்துருக்கீங்களா? விவசாயிகள் கொடுத்துருக்கீங்களா? கல் இறக்குறவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்களா?
எல்லோரும் என்ன கல் இறக்குற விவசாயிகளுக்கு, நம்ம நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே, மாநிலத்தில் எல்லாருக்கும் வர வச்சுக்கிறோம்.
எல்லாருமே வர வச்சு வந்துக்கிறீங்க.
எல்லோரும் வர வச்சுக்கிறோம்.
சரி, தற்போது அவர் வந்து பேசி ரொம்ப பழக்கம் இல்லாத காரணத்தால் நாங்கள் சொல்லிடுறோங்க. கல் இறக்கும் தமிழ்நாட்டில் கல் இறக்கும் அனைத்து விவசாயிகளும் தற்போது மேல்மலையனூர் ஒன்றியத்தில் தாயனூர் கிராமத்தில் நடக்க இருக்கிற இடத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை, வருகிற ஞாயிற்றுக்கிழமை 11/1/2026 அன்று அனைத்து கல் இறக்கும் நபர்களும் விவசாயிகளும் கலந்து கொள்ளும்படி மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறார் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் அவர்கள். நன்றி, வணக்கம்.